கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி சிப்காட் பகுதியில் இயங்கி வரும் காலனி தொழிற்சாலையில் நடைபெறும் ஆள் சேர்ப்பு முகாமிற்காக ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் குவிந்துள்ளனர் இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கணேஷ் வழங்க கேட்கலாம் கணேஷ் மேற்கண்ட செய்தி குறித்து விரிவான தகவலை பகிருங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி பகுதியில் இயங்கி வரும் பேர்வே என்டர்பிரைசஸ் என்ற காலனி தயாரிக்கும் நிறுவனத்தில் தற்பொழுது ஆண்கள் பெண்கள் என ஆள் சேர்ப்பு பணிகள் நடைபெறும் நிலையில் இது குறித்தான தகவல் அறிந்த ஏராளமான ஆண்கள் மற்றும் பெண்கள் பயோடேட்டாவுடன் கம்பெனி முன்பு உள்ள பகுதியில் குவிய தொடங்கியுள்ளனர் இதில் கம்பெனியில் இருந்து எட்டு கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ள நபர்களுக்கு மட்டுமே தற்பொழுது வேலைவாய்ப்பு வழங்க முன்னுரிமை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் வெளியூர் மற்றும் வெளி மாவட்டங்களிலிருந்து ஏராளமான இளைஞர்கள் வர துவங்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஆள் பணி என்றது நடைபெற்று வரும் நிலையில் தூ கம்பெனியில் வேலை பெறுவதற்காக படித்த இளைஞர்கள் தற்பொழுது வர துவங்கியுள்ளனர் மேலும் இப்பகுதியில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக போச்சம்பள்ளி போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர் வேலை வேண்டி விண்ணப்பிக்க வருபவர்களுக்கு வேண்டிய குடிநீர் மற்றும் அடிப்படை வசதிகளை அந்த தனியார் நிர்வாகம் வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது தகவலுக்கு நன்றி கணேஷ்